அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த குருவினால என்ன ஏற்பட போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அன்பு நேயர்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த வருடங்கள்ல ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்கள் பெறக்கூடியவர்கள்ல நீங்களும் ஒருவர். இந்த குரு பயிற்சி என்பது உங்க வாழ்க்கையில ஒரு முத்தான மகிழ்ச்சிகளை கொடுக்கும். இதற்கு முன் இருந்த குருவை ஒப்பிடும்பொழுது இந்த வருடம் உங்களுக்கு டாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல வரார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. வாழ்க்கையில இனிமேல் நீங்க கஷ்டமே இல்லை, மனசு நிம்மதியா வாழ போற, குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கு, ஃபேமிலி வெரி ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி, உங்க ஃபேமிலி ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காலத்துக்கு தான் நீங்கள் ஏங்கி இருந்தீங்களே, இப்படிப்பட்ட ஒரு காலத்துக்காக தான் நான் காத்திருந்தேன், ஏங்கிட்டு இருந்தேன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த வருடம் சூப்பராக உங்கள் லைஃப்பில் வரப்போகுதுங்க. கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் டாப்பு தான், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அன்பர்களே, குரு பயிற்சி விதங்களை பார்ப்போம். குரு பயிற்சி வருகின்ற பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பயிற்சி ஆகிறார். மதியானம் ஒன்று முப்பது மணி மேல். இதனால் ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியாக போகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படை. திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பயிற்சி ஆகிறார். அடுத்த வருடம் மே மாத காலங்கள் வரை, அடுத்த ஒரு வருட காலங்கள் உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அன்பர்களே, இதனால் தங்களுக்கு நான்காவது வீட்டில் இருந்த குரு பகவான் நிறைய குடைச்சல்கள்லாம் கொடுத்திருப்பார், போதிய நன்மைகளை கொடுத்திருப்பார் என்று சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே ஜென்ம சனியினால நீங்க ரொம்ப வாடி போய் தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஜோதிடத்து மேலேயே ஒரு இன்ட்ரெஸ்டே இருந்திருக்காது உங்களுக்கு. ஜோதிடத்தை நம்புறதே உங்களுக்கு பிடிச்சிருக்காது. ஜோதிடர் எதாவது சொல்கிறாங்க, கத்துறாங்க அப்படின்னு கூட ரொம்ப வருந்திருப்பீங்க நீங்கள். ஏன்னா யாரையும் சீக்கிரம் முழுமையாக நம்ப முடியாத ஒரு குணம் உள்ளவங்க நீங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நம்பிடுவீங்களா? என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை தான் நம்புவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. ஆனால் எல்லாரையும் எல்லாத்தையும் நம்ப முடியாது. நம்பக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் சிறப்பாகவும் நம்பக்கூடிய நல்ல மனம் உள்ளவர்கள் நீங்கள். இப்படிப்பட்ட காலங்களில் இதனால் நான்காவது வீட்டில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாவது வீட்டுக்கு புதையலுக்குரிய இடத்துல வரார் அப்படின்னா எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இதற்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க, பல வருடங்களாகவே, ஒரு வருஷம்லாம் கிடையாது, ரொம்ப வருஷமாகவே நீங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறீங்க. அதுக்கு இந்த இப்படிப்பட்ட ஒரு மூன்று நான்கு வருடங்களை ஒப்பிடும்போது ஒரு மூன்று வருடம், கடந்த ஒரு மூன்று வருஷத்துல பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் குறையாக இருந்ததோ, யாரெல்லாம் கஷ்டம்னு நினைச்சு வாழ்ந்தாங்களோ, துன்பத்தோடு வாழ்ந்தாங்களோ அவன் அனைவரும் இனிமேல் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. அன்பர்களே, இது ஒரு பொதுவான பலன்கள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனைத்துக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்கள் இது.
இப்படிப்பட்ட ஒரு காலங்களில் குரு ஐந்தில் இருந்து ராசிக்கு யோகஸ்தானத்தை பார்க்க போறாங்க. அதாவது ஒன்பதாவது வீட்டை குரு பார்வையிடுகிறார். அப்போ ஒன்பதாவது வீடு என்பது பாக்கியஸ்தானம், யோகஸ்தானம் அல்லவா? அப்போ உங்களுக்கு எதெல்லாம் நீங்கள் தடைப்பட்டு போனதோ அது எல்லாம் இனிமேல் கைகூடி வரும். தந்தை வழியினால அனுகூலம் உண்டு. தந்தை வழியினால சொத்து பிரச்சனை எதுன்னு இருந்தவங்களுக்கு இந்த வருடம் இந்த சொத்து பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவர் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். அப்பா வழியில் உங்களுக்கு நிறைய உதவிகளை பெறக்கூடிய காலமாக இருக்கும். அப்பா வழியில் சொத்துகள் வந்து சேரக்கூடிய காலங்கள் இருக்கலாம். பல நாள் தடைப்பட்டு போன சொத்து பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனை, அவர்களுடைய பிரச்சனைகள் விடுபடும். இந்த வருஷம் சுமூகமான சந்தோஷங்களை நீங்கள் அடைய போறீங்க. அதனால இனி உங்களுக்கு சந்தோஷங்கள், குருவினுடைய உபதேசம் பெறுவீங்க, தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்க போது, மகான்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் நீங்க பெறக்கூடிய காலமாக இருக்கும். ரொம்ப நாள் பழகாம இருந்த நண்பர்கள், விடுபட்டு போன நண்பர்களுடைய நட்புகள்லாம் இந்த வருடங்கள் தொடங்கும். தொடரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அமோகமாக இருக்கின்றன. அதுபோன்று உங்க ராசிக்கு லாபாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான், தனஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான், ஏற்கனவே அவர் தனத்துக்கு அதிபதி குரு பகவான் தான், செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான் தான். அப்படிப்பட்ட செல்வத்திற்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு அவர் நின்ற இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால, தனஸ்தானத்தை பார்ப்பதனால இனிமேலும் உங்களுக்கு அனைத்திலையும் லாபம்தான். லட்சக்கணக்கான வருமானம் அவங்கவுங்க தகுதிக்கேற்றவாறு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கு பல ஆயிரங்கள் வருமானம் வந்தால் எப்படி இருக்கும்? பெரிய மகிழ்ச்சி அடைவீங்க. அது மாதிரி தான். அப்போ லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு பல லட்ச வருமானங்களை ஈட்டக்கூடிய காலங்கள். அது போன்றுதான் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பெறக்கூடியவங்களுக்கு நல்ல வருமானம். சில பேருக்கு ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு கூட அதிர்ஷ்டத்தினால திடீர் பணக்காரங்களா ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் உண்டாகுங்க. குழந்தைகள், மாணவ மாணவிகள் கல்விகளில் மிகப்பெரிய ஊக்கம் அடையக்கூடிய காலம் வந்திருக்கு. குழந்தைகள்லாம் இந்த வருஷம் நல்லா டாப்பாக படிப்பாங்க. ரொம்ப ரொம்ப குறையா இருந்தவங்களுக்கு, கஷ்டப்பட்டவங்களாம் சிரமமின்றி இனிமேல் நீங்கள் படிக்கலாம். கல்விகளில் நிறைய மதிப்பெண் வாங்கக்கூடிய காலம். காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்கு நிறைய மதிப்பெண் எடுத்து உயர்ந்த வேலைக்கு போகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாட்டு தொடர்புகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சொந்த தொழில் செய்யணும், சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் தாராளமாக தொடங்கலாம். எந்த ஒரு கவலையும் இல்லை. சுய தொழில் ஏற்கனவே செய்துக்கிட்டு வரக்கூடியவங்க ஏற்கனவே நிறைய முடங்கி இருந்திருப்பாங்க, நஷ்டத்தில் இருந்திருப்பாங்க. சில பேர் கடன்காரங்களாக கூட இருந்திருப்பாங்க. இப்படி பல கடன்கள் சுமையோடு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் கடன்கள்லாம் குறைந்து கடன்கள் விலகி நல்ல விதமாக வாழ போறீங்க. வருமானம் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். பல மடங்கு முன்னேற்றம், லாபத்தை பெற போறீங்க. வாழ்க்கையில் இனி சந்தோஷத்திற்கு பஞ்சமே இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்கள் லைஃப் மாறப்போகுதுங்க அன்பர்களே.
இனிமேல் நீங்கள் தொட்டதெல்லாம் தொலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகிறது. இது ஒரு பொதுவான பலன்களாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கிற திசைகள் என்ன நடக்குது, புத்தி என்ன நடக்குது, இதையும் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அது எல்லாம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன்களே கொடுப்பார். யோகமான பலன்களையே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிக அழகாக உங்கள் லைஃப்பில் கிடைக்க போறீங்க அன்பர்களே. முத்தான காலங்களில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான காலங்கள் இந்த வருடங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வீடு வாங்கணும், வீடு விற்கணும், சில பேருக்கு தடைப்பட்டிருக்கும், அது எல்லாம் தடைகள் விலகி புது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, கடகால் போடக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் நல்லாயிருக்கும். புதுசாக கார் வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் இந்த வருஷங்கள் வாங்கலாம். எல்லாமே சுமூகமாக சந்தோஷமாக உங்கள் லைஃப்பை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் மிக மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கு அன்பர்களே. இந்த வருடங்களில் உங்களுக்கு சுபிட்சமான வருடமாக இருப்பதினால கும்பராசி அன்பர்கள் கோடி நன்மைகள் பெறக்கூடிய காலம். கோபுரம் போல உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போக போறீங்க. வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து சந்தோஷமாக வாழ போறீங்கள் அன்பர்களே. கும்பராசி நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.